நாடு முழுவதும் ஆயிரக்கணக்கான அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் கழிப்பறை வசதியே இல்லை என்ற அதிர்ச்சி தகவல் மத்திய பள்ளிக்கல்வி அமைச்சகம் வெளியிட்டுள்ள புள்ளி விவரங்கள் மூலம் தெரியவந்துள்ளது.
மத்திய பள்ளிக்கல்வி அமைச்சகத்தின் அதிகாரப்பூர்வ இணையதள பக்கத்தில் 2021-22 ஆண்டு நிலவரப்படி நாடு முழுவதும் உள்ள பள்ளிகளின் உட்கட்டமைப்பு வசதிகள் குறித்த புள்ளி விவரங்கள் வெளியிடப்பட்டு உள்ளன. அதில் கழிப்பறை, நூலகம், மின்சாரம், குடிநீர் போன்ற அடிப்படை வசதிகளின் நிலை உள்ளிட்ட பல்வேறு விவரங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. அதன்படி நாடு முழுவதும் ஒட்டுமொத்தமாக 14,89,115 பள்ளிகள் இருப்பதாகவும், இவற்றில் மொத்தமாக 26,52,35,830 மாணவர்கள் படித்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 95,07,123 ஆசிரியர்கள் பணியாற்றி வருவதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புள்ளி விவரங்களின்படி 3,726 அரசு பள்ளிகள், அதாவது 5% அரசு பள்ளிகள், 56% தனியார் பள்ளிகள், 45 விழுக்காடு அரசு உதவி பெறும் பள்ளிகளில் மாணவிகளுக்கு கழிப்பறை இல்லை என்ற அதிர்ச்சி தகவல் தெரியவந்துள்ளது. இதேபோல 27 விழுக்காடு அரசு பள்ளிகளிலும் 45 விழுக்காடு அரசு உதவி பெறும் பள்ளிகளிலும் குடிநீர் வசதி இல்லாதது தெரியவந்துள்ளது. 56 விழுக்காடு தனியார் பள்ளிகளிலும் குடிநீர் வசதி இல்லாதது சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் 39 விழுக்காடு அரசு பள்ளிகள், 44 விழுக்காடு அரசு உதவி பெறும் பள்ளிகள் மற்றும் 58 விழுக்காடு தனியார் பள்ளிகளில் மின்சார வசதி இல்லாத தகவலும் வெளியாகியுள்ளது. மருத்துவ உபகரண வசதிகளை பொறுத்தவரை 60% அரசு பள்ளிகள், 39 விழுக்காடு அரசு உதவி பெறும் பள்ளிகள், 72 விழுக்காடு தனியார் பள்ளிகளில் இல்லாதது தெரியவந்துள்ளது. தமிழ்நாட்டின் நிலவரத்தை பொறுத்தவரை ஒட்டுமொத்தமாக 58,801 பள்ளிகள் உள்ளன. இவற்றில் 5,69,920 ஆசிரியர்கள் பணியாற்றுகின்றனர். 2021-22 ஆண்டு புள்ளி விவரப்படி தமிழகத்தில் 1,28,30,951 மாணவர்கள் பள்ளிகளில் படித்து வருவது தெரியவந்துள்ளது. இவற்றில் 193 அரசு பள்ளிகளில் மாணவிகளுக்கென தனியாக கழிப்பறை வசதி இல்லாதது அம்பலமாகியுள்ளது. இதேபோல 894 அரசு உதவி பெறும் பள்ளிகளிலும் 6,933 தனியார் பள்ளிகளிலும் மாணவிகளுக்கு கழிப்பறை வசதிகள் இல்லை.
மேலும் 7% அரசு பள்ளிகளிலும் 9% அரசு உதவி பெறும் பள்ளிகளிலும் 56% தனியார் பள்ளிகளும் மின்சாரம் மற்றும் அடிப்படை மருத்துவ உபகரணங்கள் இல்லாதது தெரியவந்துள்ளது. ஆறுதல் தரும் வகையில் தமிழகத்தில் உள்ள அனைத்து வகை பள்ளிகளிலும் 100% குடிநீர் வசதி இருப்பதாக மத்திய அரசு வெளியிட்டுள்ள புள்ளி விவரத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. Thanthi TV செய்திகளுக்காக சென்னையில் இருந்து செய்தியாளர் சங்கரன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.